சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முத்து வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, பொறுத்து பொறுத்து பார்க்குறாங்க. அப்போ கூட வந்து நம்ம மீனா வர்ற மாதிரி தெரியல. இதுக்கு மேலேயும் என்னால் பொறுத்துட்டு இருக்க முடியாது, என்ன ஆனாலும் சரி நான் வந்து கிளம்பி போயிட்டு மீனாவை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு முத்து வந்து முடிவு பண்ணிடுறாங்க. இப்போ முத்து முடிவு பண்ணிட்டு நேராக மீனா கிட்ட போகிறாங்க. மீனா வந்து எதுவுமே பேசாமல் முகத்தை திருப்பிக்கிட்டு இந்த பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. இதை வந்து பார்த்துடுறாங்க முத்து. என்ன மீனா, ஏதோ என்கிட்ட வந்து விஷயத்த வந்து ஏதோ மறைக்கணும்னு சொல்லிட்டு தானே இப்படி எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்க, அது எனக்கு நல்லாவே தெரியுது. எதுக்காக நீ இப்படி வந்து உள்ள ஒரு வேஷமும் வெளி ஒரு வேஷமும் போட்டுட்டு இருக்க? எதுவாக இருந்தாலும் நீ என்கிட்ட பேசு மீனா, எதுவாக இருந்தாலும் நீ என்கிட்ட சொல்லு, கண்டிப்பாக நான் வந்து என்ன சொல்கிறேனோ அது நடக்கும், ப்ளீஸ் மீனான்னு சொல்லி ரொம்பவே ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. அப்படி கேட்டால் கூட அப்போ கூட வந்து நம்ம மீனா, நீங்கள் எப்போ குடிக்கிறத விட்டுறீங்களோ அப்போ தான் நான் வந்து உங்ககிட்ட பேசுவேன், இல்லைன்னா நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பிடிவாதமாக மீனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நானும் எவ்வளோ பொறுமையாக பேசினாலும் நீ இப்படி பேசிட்டு இருக்கல்ல, சரி மீனா நீயா வந்து எப்போ என்கிட்ட பேசுறியோ அப்போ வந்து என்கிட்ட பேசு, அது வரைக்கும் நீ என்கிட்ட பேசாத, நானும் உன்கிட்ட பேச மாட்டேன், உன் முகத்துலேயும் முழிக்க மாட்டேன், நிம்மதியாக சந்தோஷமா இரு மீனான்னு சொல்லிட்டு முத்து அங்கிருந்த கிளம்பி வந்து போறாங்க. இதை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க மீனா. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.